அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் இரண்டு. வீட்டிற்கு திரும்பி வந்த மகளை பார்த்த வளர்மதி, என்ன மைதிலி, பேங்க் போகலையா? எதையாவது மறந்து வச்சுட்டு போயிட்டியா என்று மகளை விசாரித்தார். மறந்துட்டு தான் நினைச்சதை தாமா பார்த்தேன் என சொல்ல முடியாமல், தலை வலிச்சதுமா, அதான் அப்பாவை கடைக்கு போக சொல்லிட்டு நான் ஆட்டோவில் வந்துட்டேன் என்றாள். எங்கே வளர்மதி கேள்வி எதுவும் கேட்டு விடுவாரோ என பயந்தவள் போன்று, கொஞ்சம் படுக்க போறேமா என்றபடியே தன் அறைக்கு விரைந்தாள். நடையில் தளர்ச்சியுடன் செல்லும் மகளை கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தவரை வீட்டு தொலைபேசி அழைத்தது. அன்பழகன், ஹலோ வளர், நான் தான் மைதிலி வீட்டுக்கு வந்துட்டாளான்னு கேட்க தான் போன் செய்தேன். தலைவலின்னு போலீஸ் ஸ்டேஷனிலிருந்தே கிளம்பிட்டாள். இப்போ எப்படி இருக்கா? பெண்ணின் நலன் குறித்து விசாரிக்க வளர்மதி, ம் இப்போதான் வந்தாள். வந்த உடனே தலைவலின்னு சொல்லிட்டு படுத்துட்டாள். என்ன ஆச்சு போலீஸ் ஸ்டேஷனில் என்றார். காவல் நிலையத்தில் நடந்த அனைத்தையும் விவரமாக கூறியவர், அப்புறம் அந்த சைபர் கிரைம் டிவிஷனுக்கு நாங்க மூணு பேரும் போனோம். உள்ளுக்குள்ள எப்படி இழுத்தடிக்க போறாங்களோன்னு பயம்தான். ஆனால் அங்கே புது ஆபீசர் வந்திருக்கார் போல. பேரு கூட நல்ல பேரு தான். ஆ, ராகவன் ஐபிஎஸ் ஆபீசரா. மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் இங்கே மாற்றலாகி வந்திருக்கிறார் போல. பெரிய போலீஸ் ஆபீசர் என்ற பந்தா எதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லபடியா நடத்தினார். நான் பெண் பிள்ளைகளை எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தனியா அனுப்புறதுன்னு தான் துணைக்கு போயிருந்தேன். ஆனால் இந்த மாதிரியே எல்லா ஆபீசர்களும் இருந்துட்டாங்கன்னா பயப்படவே தேவையில்லை வளர் என்றார். என்ன பேரு சொன்னீங்க? சொன்னேனே வளர், ராகவன். ஓ, வயசானவரா இருக்கும், அதான் அத்தனை பக்குவமா நடந்துட்டு இருந்திருக்கார். அன்பழகன், இல்லம்மா, இருபத்தேழு அல்லது இருபத்தெட்டு அவ்வளவுதான் இருக்கும் என்றவர், என்ன நீ ஏசிபியை பற்றியே விசாரிச்சுட்டு இருக்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளையா எதுவும் பார்க்க போறியா என கேலியாக சிரித்தார். மேலும் சிறிது நேரம் பேசிவிட்டு தொலைபேசியை வைத்த வளர்மதியின் முகத்தில் யோசனையின் சாயலும் சிறிதே பரபரப்பும் தென்பட்டது. கணவரிடம் சொல்லியிருந்தபடி சிறிது நேரம் கழித்து பெண்ணை பார்க்க செல்லலாம் என சமையல் வேலையில் மூழ்கினார். மனம் மட்டும் விடாமல் அப்பா நாராயணா என முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. உள்ளறையில் இருந்த மைதிலிக்கு தொலைபேசியில் மெதுவாகத்தான் என்றாலும் அவள் தாய் வளர்மதி தந்தையிடம் விசாரித்தது கேட்கவே செய்தது. இன்னமும் சிறிது நேரத்தில் தாயின் கேள்விகளை எதிர்பார்க்கலாம். அறிவாளி ஆயிற்றே, ஒன்றும் ஒன்றும் இரண்டு என அவர் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வார். என்னால் தான் புரிந்து கொள்ள முடியாமல் போனது.
கட்டிலில் ஒரு கழித்து படுத்தபடி அறையின் மூலையில் இருந்த கணினி மீது பார்வையை செலுத்திய மைதிலியின் விழியோரமிருந்து சூடான கண்ணீர் வடிந்து தலையணையை நனைத்தது. இமைகளை இறுக மூடி கண்ணீர் ஓட்டத்தை தடுக்க முடிந்த அவளால் மூடிய விழிகளுக்குள் கோபமாக பார்த்த ராகவனின் உருவத்தை தடுக்க முடியவில்லை. ஒருமுறைதான் அவனை பார்த்திருக்கிறாள் என்றாலும் அவன் உருவம் அப்படியே அவள் மனதில் பதிந்து போயிருந்தது. முதலில் எதிர்பார்ப்பிலும் மகிழ்ச்சியிலும் பூரித்திருந்த முகமும், பின்பு அதுவே கோபமாக மாறி வெறுப்பை உமிழ்ந்த முகமும், இப்போது அந்த முகத்தில் மேலோட்டமான ஆச்சரியமும் அசட்டையும் தானே இருந்தது. நான்கு வருடங்களுக்கு மேல் ஆயிற்றே அவனை பார்த்து. முன்பு பார்த்ததற்கு இப்பொழுதுதான் எத்தனை மாற்றம் அவனிடம். முதன்முறை பார்த்தபோதே விடாமல் செய்யும் உடற்பயிற்சியால் வந்த கட்டுக்கோப்பான உடலோடுதான் இருந்தான். இப்போது வயதும் வேலையும் தந்த மிடுக்கோடு மேலும் அட்டகாசமாக இருந்தான். முன்பை விட இன்னமும் உயரமாக. தன் மன பிரம்மையோ இது? எப்படி முன்பிருந்ததை விட உயரமாக முடியும்? உயரத்திற்கேற்ற உடல் வாகோடு, திரண்டிருந்த புஜங்களுடன், காவல்துறை அதிகாரிகளுக்கே உரிய கம்பீரத்துடனும் திமிரோடும் கண்களில் கூர்மையோடும் தெரிந்தான். காவல் நிலையத்தில் ராகவன் நுழைந்த போது அவனின் பார்வையின் கூர்மையை தாழாமல் குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்க அவள்தான் பார்வையை தளைக்க வேண்டியதாக இருந்தது. இப்போதும் அவளுக்கு தான் தவறு செய்தது போல் தோன்றவில்லை என்றாலும் அவனின் கோபமும் புரிந்தது. ஆனால் புரிந்து என்ன செய்ய? தன் பக்கம் நியாயம் இருக்கும் அதே வேளையில் அவன் நிலையிலிருந்து பார்த்தால் அவன் பக்கமும் நியாயம் இருக்கலாம். முதல் சில நாட்கள் எதையோ பறிகொடுத்தது போன்று தவித்தாலும் இந்த உறவிற்கு இவ்வளவுதான் ஆயுள், இத்துடன் முடிந்தது என்று தன்னையே தேற்றிக்கொண்டு மனதின் ஆழத்தில் போட்டு பூட்டி நாளடைவில் மறந்தே போனது என்று நினைத்ததெல்லாம் இன்று பொய்யாகி போயிருந்தது. தன் அன்றாட கடமைகளிலும் பொறுப்புகளிலும் மறந்து மறைந்தே போன ரணமும் அதன் வலியும் இன்று புதிதாகப்பட்ட காயத்தால் எல்லா தளைகளையும் உடைத்து கொண்டு நான் இன்னமும் இங்கேதான் இருக்கிறேன் என மேலே எழும்பி அவளை திக்குமுக்காட செய்தன. மைதிலியின் மூடிய இமைகளுக்குள்ளே இங்கும் அங்கும் ஓடியபடி இருந்த விழிகளை பார்த்த வளர்மதி மெதுவாக அவள் அருகில் உட்கார்ந்து மகளின் தலையை கோதியபடி, இப்ப தலைவலி பரவாயில்லையா மைதிலி, கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வரவாடா என்றார் வாஞ்சையாக. கோதிவிட்ட கரத்தை எடுத்து தன் கன்னத்தில் வைத்து அழுத்தி கொண்ட மைதிலி தாயின் மடியில் படுத்துக்கொண்டு, ம் இப்ப தேவலாம்மா என்று கூறிவிட்டு அமைதியானாள். சிறிது நேரம் காத்தாடி ஓடும் சத்தத்தை தவிர வேறு சத்தமின்றி அங்கு அமைதி நிலவ வளர்மதி மகளிடம், ஆபீஸுக்கு பெர்மிஷன் போட்டிருக்கியா மைதிலி, இல்லை கிளம்பணுமா என மெதுவாக விசாரணையை ஆரம்பித்தார்.
போகலமா என மகள் விட்டேற்றியாக கூறவும் வளர்மதி யோசனையுடன் அவள் முதுகை தடவி கொடுத்தவாறே அமைதியானார். தன் தாய் வேறு ஒன்றும் கேட்காமல் இருக்கவும் தன் முகத்தை நிமிர்த்தி அவர் முகத்தை பார்த்தவள், என்னம்மா ஒன்னும் பேச மாட்டீங்க என்றாள் தயக்கத்துடன். சிறு வயதிலிருந்தே தாயும் மகளும் தோழிகள் போல் பழகுவதால் மைதிலியின் அத்தனை நண்பர் கூட்டமும் வளர்மதிக்கு அத்துப்படி. எதை செய்தாலும் தாயிடம் வந்து கொட்டிவிட வேண்டும் மைதிலிக்கு. சரி தவறு என வளர்மதி கூறினாலும் அது கருத்து தெரிவிப்பது மாதிரி இருக்குமே அன்றி கட்டளையிடுவது மாதிரி இருக்காது. மைதிலியும் பொறுப்பான பெண் என்பதால் கூட அப்படி இருந்திருக்கலாம். மகளும் தாய் சொல்வதை மனதில் வைத்தே நடப்பாள். அப்படி அவர் சொல்லியும் செய்யாமல் விட்டது, அதன் பிறகு செய்தது ஒன்றே ஒன்றுதான். ஆபீஸ் போக மனசில்லாமல் போகிற அளவிற்கு இன்றைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன ஆச்சுன்னு நீயா சொல்லுவேன்னு தான் காத்துட்டு இருக்கேன் மைதிலி என்றவரை ஆச்சரியமாக பார்த்தாள் மைதிலி. அவளுடைய குழப்பங்கள் அப்போதைக்கு சற்றே பின்னுக்கு தள்ளப்பட, நீங்க சிபிசிஐடி ஆபீஸில் இருக்க வேண்டியவங்கம்மா, எம்ஏ இலக்கியம் படிச்ச உங்களை கல்யாணம் செய்து இந்த வீட்டோட அடைச்சு வச்சுட்டார் எங்க அப்பா என்று போலியாக அலுத்துக் கொண்டாள். ஒன்னும் பிரச்சனை இல்லை, சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் அட் ஹோம் என்பது மாதிரி போலீஸ் வேலையையும் வீட்டிலிருந்தே ஆரம்பிக்கலாம். போலீஸ் என்ற வார்த்தையில் மீண்டும் அவள் முகத்தை தாயின் மடியில் புதைத்து கொண்ட மைதிலி, ராகவனை நான் திரும்ப பார்த்தேம்மா, ஏசிபி ராகவன் தான் நான் முதலில் சொல்லியிருந்த ராகவன் என குரலே எழும்பாமல் மெல்ல கூறினாள். மகளின் மனநிலையை புரிந்தவர் ஆதலால் உள்ளே குடைந்து கொண்டிருந்த கேள்விக்கு விடை கிடைத்த நிம்மதியை அனுபவிக்க முடியவில்லை. குழப்பம்தான் மிஞ்சியது. இத்தனை வருடம் கழித்து எதற்கு இவள் கண்ணில் அவன் பட வேண்டும் என்றுதான் அந்த தாயின் மனம் கவலைப்பட்டது. இது எங்கே போய் முடியுமோ? ஆரம்பித்த வழி சரியில்லை என்றால் அதன் பயணமும் சரியாக இருக்காதோ? அதுக்கு எதுக்கு நீ இப்படி உம்முன்னு இருக்க? நடுவில் சில வருடம் பார்க்காத எத்தனையோ பேரை நாம் அப்புறம் சந்திக்கிறது இல்லையா? அது மாதிரி தானே இதுவும். ஹாய் பாய் என்று சொல்லிவிட்டு வந்துட வேண்டியதுதானே. அவளே மேலும் எதுவும் கூறுவாள் என இருந்தவர் மகள் வாய் திறக்கவில்லை என்றதும் மேலும் தூண்டி துருவாமல் நடந்தது வெறும் ஒரு சாதாரண நிகழ்வு மட்டுமே என்ற எண்ணத்தை தூண்டும் அளவிற்கு பேச்சை திசை திருப்பினார். சரி, வேலைக்கு போகலேனா எழுந்து வா மைதிலி, மொட்டை மாடியில் வடாம் பிழியலாம், வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு என மகளை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து கிளப்பி கொண்டு போனார். பேச்சை அப்போதைக்கு முடித்தாலும் ராகவனை பற்றிய எண்ணம் இருவரின் மனதிலுமே இருந்தது என்னவோ உண்மை.
இவர்களின் பேச்சில் நடுநாயகமாக திகழ்ந்தவனும் அவனுடைய அலுவலகத்தில் புருவங்கள் முடிச்சிட டேபிள் வெயிட்டை உருட்டி கொண்டிருந்தான். ஒரு நிலைக்கு மேல் உட்கார முடியாமல் எழுந்து நடை பழகியவன் அங்கிருந்த பதக்கங்களையும் சீல்டுகளையும் இங்கே வைப்பதும் இங்கிருந்ததை அங்கே மாற்றுவதுமாக இருந்தான். ராகவனின் எண்ண ஓட்டமும் பார்த்து எத்தனை வருடங்கள் ஆயிற்று என்ற மைதிலியின் எண்ண ஓட்டத்தை போன்றேதான் இருந்தது. என்ன, அவனுடைய எண்ணத்தில் கோபமும் கலந்திருந்தது. ஆனால் அதையும் அவளுடைய கெஞ்சும் கண்களை பார்த்த பிறகு அவனால் இழுத்து பிடிக்க முடியவில்லை. காவல்துறை அதிகாரியாக இருந்து பார்க்கும்போது அன்று மைதிலி செய்ததில் ஒரு சதவீதம் கூட தவறு இருப்பதாக இன்று அவனுக்கு படவில்லை. ஆனாலும் நடந்த சம்பவத்தினால் தோன்றிய வலி, வேதனை, கோபம் எல்லாமும் அப்படியேதான் இருக்கிறது. இன்றைய வயதுக்குரிய மனமுதிர்ச்சியும் வேலை நிமித்தமாக பார்க்கும் விதவிதமான மனிதர்களும் அனுபவம் தந்த பக்குவமும் அன்று இவனுக்கு இல்லையே. ஹம், அப்போ ஏன் அவளை திரும்ப இப்ப பார்த்ததும் அந்த இரட்டை அர்த்தம் தொனிக்கும் குத்தல் பேச்சு? இனியும் அலுவலகத்திலிருந்து ஒன்றும் கிழிக்க முடிய போவதில்லை என்று தெரிய அங்கிருந்தவர்களிடம் சொல்லிக்கொண்டு நுங்கம்பாக்கத்தில் இருக்கும் அவனுடைய வீட்டிற்கு கிளம்பினான். மதிய வேளையில் நேரங்கெட்ட நேரத்தில் அலுவலக ஜீப்பில் வராமல் பைக்கில் வந்திறங்கிய இளைய மகனை பார்த்த ராகவனின் தாய் ஜெயலட்சுமி, என்னடா ராகவா இந்த நேரத்தில் வந்திருக்க, உடம்புக்கு எதுவும் முடியலையா என விசாரித்தார். உடம்புக்கு முடியலைனா தான் வீட்டுக்கு வரணுமா, இல்லாட்டி வரமாட்டாங்களா? சுள்ளென்று விழுந்தவனை மேலும் கடுப்பாக்க, சொந்தமா தொழில் செய்யற உங்க அப்பாவும் உன் அண்ணன் ராஜுவும் தான் எந்த நேரத்திற்கு வேணுமானாலும் வீட்டிற்கு வரலாம்பா. நீ ஒரு பப்ளிக் சர்வெண்டா இருந்துட்டு ஒழுங்கா வேலை செய்யறது இல்லையா? நாங்க கொடுக்கிற வரிப்பணமெல்லாம் இப்படி வீணா போகுதே, இதை கேட்பார் யாரும் இல்லையா என்றார். அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, வந்த உடனே நொச்சு நொச்சுன்னு. எங்கே ராஜு, வீட்டிலா இருக்கான்? இப்ப நீ மட்டும் என்னிடம் கேள்வி கேட்கலாமா? நான் கேட்ட ஒரு ரெண்டு கேள்விக்கு நீ பதில் சொல்லல, நானும் நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன், போ. குளிர்ந்த நீரை மகனிடம் நீட்டியபடியே வம்பை தொடர்ந்தார் ஜெயலட்சுமி. தாயும் மகனும் ஏட்டிக்கு போட்டியாக வம்பளத்தை கேட்டபடியே வந்தார் ராகவனின் தந்தையும் ஓய்வு பெற்ற இராணுவத்துறை மேஜருமான நாராயணன். தன் மனைவி ஜெயலட்சுமி, இரண்டு மகன்கள், மூத்த மருமகள் ரேகா என்ற சிறு குடும்பத்தின் சொந்தக்காரர், குடும்பத் தலைவர். நாற்பது வருடங்களுக்கு முன்பே நுங்கம்பாக்கத்தில் இடம் வாங்கி போட்டு சிறிது சிறிதாக வீடும் கட்டி முடித்திருந்தார். இப்போது இந்த இடத்திற்கு ஏக கிராக்கி. குதிரை கொம்பையும் யானை கொம்பையும் கொடுத்தாலும் கூட நடுத்தர வர்க்கத்தினர் அங்கே தனியிடம் வாங்க நினைத்து கூட பார்க்க முடியாது. இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு வங்கியில் சில காலம் பணியாற்றியவர் இப்பொழுது அவரது மூத்த மகன் ராஜுவுடன் சேர்ந்து பல்வேறு நிறுவனங்களுக்கும் வங்கிகளுக்கும் பாதுகாப்பு வழங்கும் ஜெயம் செக்யூரிட்டி சர்வீஸ் அண்ட் கன்சல்டன்சியை ஏற்று நடத்துகிறார். அலுவலகங்கள், வங்கிகளில் மறைத்தும் மறைக்காமலும் வைத்திருக்கும் கேமராக்கள் மூலம் பதிவு செய்த வீடியோக்கள், அலாரம் சர்வீஸ், வேறு பாதுகாப்பு சாதனங்கள் மூலம் அவர்களின் வாடிக்கையாளர்களின் தொழிலை, அலுவலகத்தை பாதுகாக்கும் பணி அவர்களுடையது. நாராயணன், ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டையை என கேட்டவாறே மகன் அமர்ந்திருந்த சோஃபாவில் தானும் வந்தமர்ந்தார். வெளியில் ஒழுங்கு அமைதியை நிலைநாட்டும் உங்க மகனுக்கு வீட்டுக்கு வந்து என்னை பார்த்தால் மட்டும் என்னாகுமோ தெரியல. வீட்டில் இருக்கிற மாதிரி வெளியில் இருக்க முடியுமா? உன்னிடம்தான் உரிமை எடுத்துக்க முடியும் அவன் என்றார் நாராயணன். நான்கு வருடங்களுக்கு முன்பு வரையில் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி இருந்தவன் தான் இவனும். இப்பொழுது வெளியில் வேறு யாரிடமும் காட்ட முடியாத கோபத்தை, கடுப்பை எல்லாம் பாவம் அவன் அன்னை மீது இறக்குகிறான். தன் கைகளையே சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்தவனின் மனமும் குரலும் சற்று அடங்க, ராஜு எங்கேப்பா? ஆபீஸ் கிளம்பி போயிட்டானா? அண்ணி சத்தத்தையும் காணோம் என கேட்டான் ராகவன். ரேகாவோட கூட படிச்ச ஃப்ரெண்டுக்கு இன்றைக்கு சாயந்தரம் ரிசப்ஷன் இருக்காம். அதுக்காக உங்க அண்ணியை அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வர போயிருக்கான் உங்க அண்ணன். ஏன் இவன் போகலையா? ரேகா அவள் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் ஜாலியா இருப்பா. அங்கே இவன் என்ன செய்ய போறான்? நைட்டு போவானா இருக்கும். இதெல்லாம் கொடஞ்சு கொடஞ்சு கேட்டுட்டு இருப்பாங்களாடா? கல்யாணமாகி பிள்ளைங்க, மனைவி, குழந்தை என்று வந்துட்டால் பெரியவங்களும் கொஞ்சம் தொணதொணக்காமல் இருக்க கத்துக்கணும் என்றார் ஜெயலட்சுமி. அதே மாதிரி கல்யாணமான பிள்ளைகளும் சரி, வீட்டுக்கு வந்த மருமகள்களும் சரி, புரிஞ்சு நடந்துக்கிற மாமனார் மாமியாரை அவங்களும் புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படி இருந்துட்டால் குடும்பத்தில் பிரச்சனைகளே வராது. நம்ம ரேகா மாதிரி. பெற்றோர்கள் இருவரும் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ராகவனுக்கு புன்னகை மலர்ந்தது. என்ன ரெண்டு பேரும் ஒரே தத்துவமா சொல்லிட்டு இருக்கீங்க? தத்துவம் சொன்னால் அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது என்று இன்னும் ஒரு அரிய பெரும் தத்துவத்தை சிரிப்போடு உதிர்த்தார் ஜெயலட்சுமி. ஹாஹா, அப்ப நானும் என் பங்குக்கு ஒன்றை சொல்லிக்கிறேன். கல்யாணமான பையனும் தன் அம்மாவையும் மனைவியையும் சும்மா சூப்பரா சமாளிக்கணும், எங்க அண்ணன் ராஜு மாதிரி என்று சொல்லிவிட்டு கண் சிமிட்டினான் ராகவன். கணவரை ஒரு முறை பார்த்துவிட்டு, ம் மூத்த மருமகள் விஷயத்தில் நாம் கொடுத்து வச்சவங்க தான், சின்னவனுக்கு வர்றவள் தான் எப்படி இருப்பாளோ. அப்பா தம்பி, நம்ம ரேகா மாதிரியே குணத்தில் தங்கமா அவங்க சித்தி பொண்ணு ஒண்ணு இருக்கான், திரும்ப திரும்ப கேட்டு விட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன சொல்ற என்று மகன் முகத்தை ஆவலோடு பார்த்தார் ஜெயலட்சுமி. ராகவன் முகத்தில் சிரிப்பு சுத்தமாக மறைந்து போக, நினைச்சேன் என்னடா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்காங்களே ரெண்டு பேரும்னு, அண்ணி வேலையா இது என்றான் கடுப்பாக.
ராகவா, இப்ப எதுக்கு அண்ணியை இழுக்கிற? கல்யாண வயதில் வீட்டில் ஆள் இருந்தால் எல்லோரும் தான் கேட்பாங்க. இதில் தப்பென்ன இருக்கு? நீ உன் இஷ்டத்தை மட்டும் சொல்லு. அழுத்தமாக ஒலித்தது நாராயணனின் குரல். எதையோ நினைத்த ராகவன், ஹம், எல்லாம் என் இஷ்டப்படி நடக்கிற மாதிரி தான் என வாய்க்குள்ளேயே முணங்கிக் கொண்டான். இப்ப என்னடா உன் இஷ்டப்படி நடக்கல என்றார் ஜெயலட்சுமி. கொஞ்ச நேரம் சும்மா இரு ஜெயா. ரேகாவோட சித்தி பொண்ணு வேண்டாம்னா போகுது போ. ஆனால் வேற பொண்ணு வீட்டில இருந்து உன்னை கேட்டு வந்தால் அம்மா கேட்கத்தான் செய்வாங்க. உனக்கும் வேற ஏதாவது விருப்பம் இருந்தால் சொல்லு என்றவரை சட்டையே செய்யாமல் எழுந்து உள்ளே செல்லும் மகனையே பெற்றவர்கள் இருவரும் பார்த்து கொண்டிருந்தனர். என்னங்க ஒண்ணுமே சொல்லாமல் இவன் இப்படி போறான்? சொல்லாமல் எங்கே போவான்? இப்ப என்ன இருபத்தேழு தானே ஆகுது, பொறுமையா இருஜையா. தன் அறைக்குள் சென்ற ராகவனை அவன் கண் முன்பிருந்த கணினி காந்தம் போல இழுக்க வலைத்தளத்திற்குள் சென்றவன் நீண்ட நாட்களாக உபயோகத்தில் இல்லாத தன்னுடைய ஜெய்ஹோ என்ற மின்னஞ்சல் முகவரியை மீண்டும் உயிர்ப்பித்து அதன் மூலம் சாட் ரூம் என்று அழைக்கக்கூடிய அரட்டை அறைக்குள் நுழைந்தான். திரையையே பார்த்து கொண்டிருந்தவனை பார்த்து கண் சிமிட்டி சிரித்தது மைதிலியின் வின் இந்தியா என்ற முகவரி. முடிந்த கதை என நினைத்திருந்தது கதையா, இல்லை அது வெறும் ஒரு அத்தியாயம் மட்டுமேவா? தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.